வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி ஒரு பாயசம் ஒன்று பண்ணி காட்டுறேன். இதை பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். சிறுபருப்பு ஒரு டம்ளரு, அதில் பாதி ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் பாதி ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன், பாதி பச்சரிசி நொய் வச்சுருக்கேன், அரை டம்ளரு கடலை பருப்பு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெல்லம் வந்து 2 டம்ளர் வெல்லம் வச்சுருக்கேன். தேங்காய் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேம்மா. ஏலக்காய், நெய், முந்திரி. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. எப்படி செய்யலான்றதை காட்டுறவாங்க. பாரும்மா, சிறுபருப்பு
சத்தமாக சொல்லுங்க.
சிறுபருப்பு போட்டிருக்கேன் வறுக்கிறதுக்கு. கடலைப்பருப்பு அரை டம்ளர், இதில் ஒரு டம்ளர் போட்டிருக்கேம்மா சிறுபருப்பு. இதில் அரை டம்ளர் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அரை டம்ளரு பச்சரிசி நொய். உங்ககிட்ட நொய் இல்லைன்னா அரிசி விப்பரில் போட்டிங்கன்னா உடஞ்சிரம்மா ரெண்டு ரெண்டாக, அப்புறமா போட்டுக்கோங்க. நெய்யெல்லாம் ஊற்ற வேணாமா, சும்மாவே இதை நம்ம வறுத்துடலாம். ஜவ்வரிசி நான் ஊற வச்சுட்டேன், அரை டம்ளரு ஊற வச்சுட்டேன். சின்ன டம்ளர் நீங்கள் எதில் செய்கிறீங்களோ ஒரு பங்கு சிறுபருப்பு போட்டிங்கன்னா அரை அரை பங்கு இதெல்லாமே போட்டுக்கோங்க. இதுக்கு தேங்காய் பால் தேவை கிடையாது. தேங்காய் நம்ம வறுத்துட்டு போடுவோம். நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இல்லை கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுக்கணுமா இதை. பாருங்க, இந்த சொம்பில் ஒரு சொம்பு ரெண்டு சொம்பு தண்ணி வைக்கிற மாதிரி இருக்கு. நான் குக்கரில் போட போகிறதுலமா, நான் அப்படியே பாத்திரத்தை தான் போட போகிறேன். கொஞ்சம் நிறுத்திட்டேன், வெள்ளம் இந்த வெள்ளத்துக்காக கொஞ்சம் நிறுத்திட்டேன். 2 டம்ளர் தண்ணி இது காயிட்டோம், இதுவும் வருந்துட்டோம். கொஞ்சம் வறுபடட்டுமா, நல்லா சூடு ஏறி இருக்கு இப்போ தான், கொஞ்சம் வறுபடட்டும். இந்த பாரும்மா போகிற இந்த பாருங்க வந்துருச்சு பாருங்கள். அரிசி பொரிச்சிச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், இதுக்கு பக்குவம். அரிசி பொரிஞ்சிச்சு பாருங்கள், அவ்வளோதான். இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி ஊற்றி கழுவிக்கலாமா? இப்போ சூடாக தண்ணி ஊற்றிங்கன்னா சுருன்னு கையெல்லாம் இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனா அதுக்குள்ளே இதுவும் கொதிக்கிட்டோம், தண்ணியும் கொதிக்கிட்டோம். இது ஆறட்டும். ஆறுனோன்னா கொஞ்சம் கழுவி கழுவி போட்டுடலாம். இந்த பாருங்க, வெல்லம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். அதுக்கு வேகிறதுக்குள்ள குக்கரில் வச்சு கொதிக்க வச்சு கொதிக்கிட்டோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு கழுவி இல்லாமல் இதை கழுவிட்டு நம்ம அதை கொஞ்சம் கொதிக்கிட்டு வந்துட்டு போடலாம். வடிகட்டி வச்சிடலாம். கொதிச்சோன்னா போடலாம். அப்புறமா வெல்லம் கரையட்டும். பாகெல்லாம் வர வேண்டியதில்லை, நல்லா கொதிச்சு கரைஞ்சிச்சுன்னா போகிறோமா. கரெக்ட், கொதிக்கிட்டு வெல்லம். அப்புறமா தண்ணி கொதிக்குது. இந்த கழுவி வச்சதை நம்ம இதில் போட்டுடலாம். கழுவி வச்சதில் போட்டுடலாம். போட்டுட்டு கிளறி விடுங்கம்மா. அப்படியே இப்போ நின்றுடும் அடியில். கிளறி விடுங்க. நான் பாருங்க, இதோட இந்த ஜவ்வரிசியும் போட்டுடலாம். 10 நிமிஷம் ஊற வச்சுட்டோம்மா. நான் இதை செய்யறதுக்கு முன்னாடியே. இது வேகறதுக்கும் அது வேகறதுக்கும் கரெக்டாக இருக்கும். பொங்கும், கொஞ்சம் கிளறி கொடுத்துருங்க. அப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டோம்னா கொஞ்சம் கொதிக்கும். இந்த பாருங்க, வெல்லமும் கொதிக்குது. வெல்லம் கரையிட்டா, வெல்லம் இருக்குது பாருங்கள். கரெக்டாக வெல்லம் கரையிட்டா. சிம்மில் வச்சுட்டு அதிகம் கரையிட்டா, வெல்லம் கரையிட்டோம். இந்த பாருங்க, அதை கிளறி விட்டுட்டேன். வேகட்டும். வெந்த உடனே கரெக்டாக இன்னும் கொஞ்சம் கரையட்டுமா, வெல்லம் இன்னும் கொஞ்சம் கரையணும். கரெக்ட். நான் தட்டு போட்டு மூடினீங்கன்னா பொங்கிடுமா. சிறுபருப்பும் பொங்கும், ஜவ்வரிசியும் பொங்கும். அதில் கொஞ்சம் திறந்தே வேக வைங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சம் மீடியம் வைக்கிறேன் நான். மீடியம் வைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எப்படிங்கன்னா ஒரு கொஞ்சமாக மூடின மாதிரி வைங்க. நான் பார்த்துக்கோங்க, தண்ணி பொங்கிடுச்சுன்னா எல்லாம் வெளியில் போயிடும். இந்த பாருங்க, வெல்லம் கரைஞ்சிச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். திறக்கிறேன். வெந்துருச்சு பார்த்தீங்களா? நீங்கள் குக்கரில் போடுறது இருந்தால் 2 விசில் வச்சுக்கோங்கம்மா, சரியாக இருக்கும். ரொம்ப குழஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது. குழ குழ இதை பாருங்கள், பருப்பு நல்லா இருந்துருச்சு. சிறு பருப்பு ரொம்ப குழ குழன்னு இருக்காமல் அதே பாருங்க, இந்த ஸ்டேஜில் இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து வெள்ளம் தண்ணி ஊற்றிடலாம். கொதிக்குது. மண் இல்லை வெள்ளத்தில், நான் அப்படியே ஊற்றுறேன். மண் இருந்தால் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. அதை பாருங்கள், மேலோட்ட தான் ஊற்றுறேன். நான் கரெக்டாக அந்த டம்ளர் அளந்த டம்ளரில் 2.5 டம்ளர் போட்டிருக்கேம்மா. ஒரு ஒரு வெல்லம் இனிப்பு இருக்கும், ஒரு ஒரு வெல்லம் இனிப்பு இருக்காது. நீங்கள் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க.
எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி கொதிக்கிட்டோம். இனிப்பு பார்த்துக்கோங்க. இந்த பார்த்தீங்களா கடலைப்பருப்பு, இந்த ஜவ்வரிசி கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். கலர் பார்த்தீங்களா செம்மையாக இருக்குது பாருங்கள். ஒரு சிட்டிக்கு உப்பு மட்டும் போட்டுக்கலாமா? ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கும். அந்த பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிக்கு உப்பு. நான் சிம்மில் இந்த பக்கம் போட்டுறேம்மா, கொதிச்சுன்னே இருக்கட்டும். நம்ம அந்த தேங்காயெல்லாம் வறுத்து போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் 2-3 ஸ்பூன் நெய் ஊற்றுறமா, நான் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இனிப்பு கரெக்டாக இருக்கும், கலர் கரெக்டாக இருக்குது. நீங்கள் பார்த்து வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் வேணும்னா. இது நல்லா செவுக்கணுமா, இது நல்லா செவப்பாக வரணும். நான் ஃப்ரிட்ஜில் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். நைட்டு தேங்காய் உடச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அந்த நீரெல்லாம் கொஞ்சம் இழுத்துக்குச்சுன்னா காலையில் நம்ம அரிஞ்சு போடுறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வச்சுட்டோம்னா பொடியாக அரிஞ்சு போட்டால் சீக்கிரம் செவந்துடும். ஈரப்பசியோடு இருந்ததுன்னா சீக்கிரம் செவுக்காது. நல்லா செவப்பாக வரட்டமா இது, அப்புறம் முந்திரி போடலாம். நல்லா செவக்கட்டமா இது, செவப்பாக வரணும். அப்போ தான் மென்று சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்கும். செவக்கட்டும். நல்லா கலர் மாறட்டும். பார்த்தீங்களா? இப்போ வந்து முந்திரி போட்டுடலாம். திராட்சை வேணும்னா போட்டுக்கோங்க, நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா திராட்சை டேஸ்ட்டு பிடிக்கிறா நீங்கள் போட்டுக்கோங்க. பாதாம் எதாவது வேணும்னா கூட நீங்கள் சீவி போட்டுக்கலாமா. நட்ஸ் எதாவது வேணும்னா கூட நீங்கள் சீவி போட்டுக்கலாம். நான் எதுவும் போடல, வெறும் தேங்காவும் அந்த முந்திரி மட்டும் போடுறேன்.
பாருங்க, எல்லாத்தையும் கொதிச்சுட்டு இருக்கு. பக்கத்தில் வச்சுட்டு எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். உங்களுக்கு சப்போஸ் தண்ணி ரொம்ப திக்காக இருக்குதுன்னு பக்க நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து சுடு தண்ணி தான் ஊற்றணும். கொதிக்க வச்சு ஊற்றுங்க. நான் இன்னும் கொஞ்சம் இறுகிடும். ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இறுகிடும். வெல்லம் எல்லாமே இருக்குத்தன்மை உண்டு தான். அதனால் வேணால் நீங்கள் வேணால் தேங்காய் பால் கூட சாயங்காலம் மீதியாக இருந்ததுன்னா தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாமா நீங்கள். நான் ஊற்றலை தேங்காய் பால், தேங்காய் திருவி தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஏலக்காய் போடுறேன். ஏலக்காய் பொடி கடைசியாக போட்டிருக்கேன். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு அம்மனுக்கு ரொம்ப விசேஷம் அந்த பாயாசம். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருமா கார்னிஷ் பண்ணியாச்சு. கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தா அதை நான் மேலே போட்டிருக்கேன். இந்த பாயசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுனதா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.